Hi friends, நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட் வீடியோவில் நர்சரி கார்டன் போயிருந்தேன். அங்கே சில பூச்செடியெல்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் போட்டிருந்தேன். இப்போ அதோட கண்டினியூ தான் லாங் வீடியோவாக போடுறேன். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஐயோ நம்மக்கிட்ட நாய் இருக்கே, எப்படி இதை நட்டலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் இந்த கேட்டுக்கு இங்கிட்டு வச்சுக்கலாம், இந்த கேட்டை தாண்டி எப்போவுமே நாய் வராமல் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. ஓகே அப்படின்ட்டு எங்கள் வீட்டில் ஆல்ரெடி வாழை மரம், பலா மரம், கொய்யா மரம்லாம் இருக்குது, அதுக்கிட்டேயே வச்சிடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்த மண் தொட்டியிலேருந்து மண் எல்லாத்தையுமே அவரே எனக்காக ரெடி பண்ணி தர ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்த kuraku என்னமோ வாங்கிட்டு வந்திருக்காங்களே, கலர்ஃபுல்லாக இருக்கே, என்னதுன்னு தெரியலையே, மூட்டை மூட்டையாக வேற இருக்கே அப்படின்ட்டு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. குழலியும் கூட சேர்ந்து பார்க்குறாங்க. kuraku, luna, குழலி இவங்களை எல்லாருமே வெளியில் விட்டுருந்தோம். அவங்களோட ரியாக்ஷன் என்ன நீங்களே இந்த வீடியோ முழுக்க பாருங்களேன். என்ன பண்ணுறாங்க? அப்படியே அந்த மண்ணோடைய
எனக்கு இது வரைக்கும் செடி நட்டின எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது பாப்பா.
நமக்கெல்லாம் தோட்டத்தில் நட்டின எக்ஸ்பீரியன்ஸ் தான், இப்படி தொட்டியில் நட்டினதெல்லாம் இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தொட்டி. தேங்காய் நாருண்ணே.
போதும்ல?
போதும்,
இன்னும் கொஞ்சம் போடவா?
இன்னும் கொஞ்சம் போடுங்க. மேலே அந்த இதெல்லாம் தெரியுதுல்ல. போதும், நல்லா அமுக்கி விட்ருங்க.
ரொம்ப அமுக்கக்கூடாது.
அது நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற தெளிக்க தெளிக்க சரியாயிடும்.
இங்கே வச்சிடலாமா இதை?
ஓகே, பார்த்து. மாமா செங்கல் வச்சு வைக்க வேண்டியதானே? ஓகே, முடிஞ்சது செம்பருத்தி. நெக்ஸ்ட் இதில் என்ன நட்ட போகிறீங்க?
இன்னும் 4 செடி தான் வாங்கினியோ? இதுக்கும் தொட்டி இருக்கு, இதையும் அப்படியே வச்சிடலாம்.
ஆ
அதைத்தான் நட்டணும், அது பெருசாக தான் நட்டணும்.
ஆ
இந்த தொட்டி எதுக்கு வாங்க?
சரி, 30 ரூபாயில மிஸ் பண்ணிட்டோமே.
எப்படி
அவங்க ஓரமாக எடுத்து வச்சுருந்தாங்கல்ல.
செடி கொஞ்சம் காஞ்ச மாதிரி வாடி இருக்கா? என்னாச்சு மாமா, கொப்பு இதாகுதா? இன்னும் ஒடிச்சு விட்டீங்க.
அதெல்லாம் உடைய தான் செய்யும். வண்டியில் வந்திருக்குல்ல,
ம்
அதெல்லாம் காய ஆரம்பிச்சதுன்னா செடியை அழுக வைக்கும்.
ம். ஆனால் அந்த ஃபேண்டா கலர் ரோஸ் தானே நான் கேட்டேனே.
அதை விட நல்லா கொப்பு மாதிரி வளரும்னு சொன்னாங்கல்ல.
ஆ.
அவனுக்கு தெரியாது பாப்பா, அந்த ஓனருக்கு தெரியும்.
ம் ம். 30 ரூபா தானே? இந்த சின்ன கவரில் இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டோம் அதை. எல்லாத்தையும் நட்டி முடிச்சுட்டு அப்புறம் மொத்தமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அது வேணால் ஒடிச்சு விட்ருங்க கீழே, வேண்டாமா?
இதான்
ஆ
நல்லாதான் இருக்கு, அது உடையல.
சரி ஓகே. இங்கே பாருங்க, மூணு சேட்டையை விளாடுறாங்க. என்னம்மா விளாடுதுக்கு? நான் வந்துடுறேன்ப்பா. குழலி நம்மக்கிட்ட ஓடி வந்துடுச்சு. குழலி போ, போய் விளாடு, காலை சுத்தாத. பாரு நல்லா விளாடுறாங்க பாரு ரெண்டு பேரும். அடி இங்கே வரு, காலுக்கு நடுவில் வராதடி. போ, பயப்படுறியாக்கும். மாமா இன்னைக்கு என்னன்னு தெரியல, ரெண்டு பேரும் நல்லா குஷியில் இருக்குதுங்க. லூனா குராக்கும்.
ஓகே.
முடிஞ்சுதா? முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் மஞ்சள் ரோஸ். வேண்டாம் வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் ரோஸ் ஒரு புறமாக தான் இருக்கும்னு சாஞ்ச மாதிரி.
இல்லை, அது நடுவில் தான் நான் வச்சேன், அது இப்படி வருது.
அதுலேயும் சைடாக்கில் கண்ணு போகுதுண்ணே. எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கியா அப்படிலேருந்து.
இப்போ இல்லைன்னா இதை எல்லாத்தையும் பிரிச்சு போட்டுருவானுங்க, அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது.
யாராவது செடியில் வாயை வைங்க இருக்கு.
நீ கதவை திறந்து போட்டேன்னா செடி காணாம போயிரும் பாப்பா. அதை இப்பவே நான் சொல்லிட்டேன்,
இல்லை லூனா எக்கு போட்டு வந்துருமா? அந்த இந்த இதை தாண்டி வந்துடும்.
வராது வராது.
மண் அமுக்கி விட்டுருங்க. மஞ்சள் நிறமே மஞ்சள் நிறமே. நீங்கள் எவ்வளோ நாள் வாங்கிட்டு வந்து வைங்க, நான் உடச்சி போடுவேன். அதுதானடி உங்கள் மூணு பேரோட எண்ணமோ? ம், ஊங்கிறத பாரு. யாரும் இந்த கேட்டை தாண்டி இங்கிட்டு வரக்கூடாது, உங்கள் எல்லைக்குள்ளே இருந்துக்கணும். லூனா சரியா? வாலாட்டுற லூனா, நீ லூனாவா? ம்.
நான் luna இல்லாமல் நீ luna அப்படின்னு.
Kuraku kuraku இங்கே வா, இங்கே வா. அது நம்ம கூப்பிடுறப்ப மாமா காது ரெண்டு இறங்கி இறங்கி ஏறுது, கேட்குறாங்களாம்.
Okay done. செங்கலை போட்டு
தொட்டி சரிஞ்சிடாம பாருங்க. நம்ம அங்கிட்டு திரும்பின கேப்பில் ஒரு தாளை தூக்கிட்டு ஓடி போச்சு. ஏய் இந்தா என்ன பண்ணுறீங்க? ஆ ஒரு 5 நிமிஷம் திரும்பினா ஒரு செகண்டு தாளை தூக்கிட்டு வந்துடுறது. குழலி குட்டி குழலி உனக்கும் சேட்டை.
ஓகே
இங்கே பாருங்க, இந்த தாளை வச்சுட்டு என்னம்மா விளாண்டுட்டு இருக்குன்னு.
தாளை தூக்கிட்டு வந்துரு, வீடு ஃபுல்லாக மண்ணாக்கிறோம்.
பா குப்பையாக்கிக்கிட்டு ஓடு. ம் போ, தாளெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. ஓடு. சைடில் சைடில் வரும்னு. இது எவ்வளோ தூரம் வளரும்னு கேட்டதுக்கு அந்த ஹிந்திக்கார மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு தெரியலை.
இவ்வளோ பெருசு தான் வரும்.
ஆ இதுக்கு முன்னாடி இந்த செடி யார் வீட்லயோ வளர்ச்சி பார்த்துருக்கீங்களா?
நல்ல மனமாக இருக்கு,
மனமாக இருக்கு. சாமி ஃபோட்டோக்கு வச்சுக்கலாம்ல. தண்ணி ஊற்றி வேணால் கொஞ்சம் லூஸ் ஆக்கிட்டு அப்புறம் வேணால் ஓப்பன் வந்துட்டா.
வந்துருச்சு.
ஆஹா, இன்னும் கொஞ்சம் மண் போட்டு
Excuse me please move.
Move ஆகும்.
செடி வாங்கினது நீங்கள், வேலை செய்கிறது நாங்கள்.
ம் பொண்டாட்டி ஆசைப்பட்டு கேட்டீங்க, வாங்கி கொடுத்துட்டீங்க.
பாஸ் எவனும் செடி மட்டும் வாழ்க்கையில் வாங்கி கொடுக்காதீங்க,
ஏன் மாமா வாங்கி கொடுக்குறது உங்களோட கடமை.
அதை பராமரிக்கிறது உங்களோட கடமை.
நான் பாருங்க நான் எப்படி இனிமேல் தண்ணி ஊற்றி வளர்க்குறேன்னு.
கறி போடும் போது அப்படியே தண்ணி ஊற்றிடுங்கன்னு சொல்லுவேன். இதுதான் கடைசி செய்ய போகிற பாரு.
என்னது
அதுதானே
இதுதான் உண்மையா சொல்லக்கூடாது.
நீ வாங்கும் போதே எனக்கு தெரியும் நான் தான் அந்த வேலையை பார்க்க போறேன்னு. விடுங்க பஸ்ஸே, நல்லா வாழ்க்கையில சகஜம் அப்படின்னு சொல்லுவேன்.
பாருங்க இப்போ அங்கங்கே தொட்டியில் அந்த செடி வச்சோன்னே எவ்வளோ பார்க்க அழகா இருக்கு இந்த இடம்.
நான் என்ன பண்ணியிருக்கணும், இந்த லென்த்துக்கு கூண்டு கட்டியிருக்கணும். எங்கள் அம்மா வச்ச பலா மரத்துக்காக கூண்டு கட்டாமல் விட்டேன்.
வாழை
எங்கள் அம்மா அதில் பலா ஆசைப்பட்டாங்க.
பழ மரம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகும்.
அதில் ஒரு பலாப்பழமாவது பழுக்க வச்சு எங்கள் அம்மாவுக்கு போட்டால வச்சு கும்பிடணும்.
செஞ்சிடலாம்.
அந்த மரத்துக்கு கூட உரம் வைக்கணும் கொஞ்சம் பக்கத்தில் தோண்டி.
ஆ,
பூகி
ஆனால் இன்னைக்கு நம்ம நல்லா தான் இருக்கு. குழலி வேணுமா? பார்க்கவே இல்லை. அவ என் காலத்தான் பார்க்க பார்த்துட்டா. யாருக்கு வேணும்? யாருக்கு வேணும்? வந்து வாங்கிக்கலாம். யாருக்கு வேணும்? லூனா உனக்கு வேண்டாமா? இது திங்கிற ஐட்டம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு.
இங்க இருந்த கயிறு எங்க
வந்து தானே தூக்கிட்டு போகிறேன். இந்தா இது வேணா வச்சுக்கோ. kuraku எக்க எக்க ட்ரை பண்ணுது. நோ, தர முடியாது. எவ்வளோ அழகா வாசனையாக இருக்குது. ஃபஸ்ட்டு பூ பறிச்சிருக்கு. சாமி ஃபோட்டோவுக்கு வைக்கணும்.
மோந்து பார்த்துட்டேன்ல
ஓ ஏய், தூக்கிட்டு போயிடுச்சு மறுபடியும் அந்த கவரை.
நான். ஏய் லூனா,
யார் தூக்கிட்டு போனா? நான் ஓட்டு மேலே அந்த பூ வைக்கிறேன், நிமிந்து பார்க்குதுங்க ரெண்டும். அதுக்கு சும்மா விளாண்டுட்டுருக்கேன். வெறும் கவரு தான். என்னது
ஆர்கானிக் உரம் இதில் கலக்காம தனியாக இது மட்டும் வச்சிருக்கிறாங்க.
அப்படின்னா? மாமா வேற ஒட்டியே போடலாமா?
இதெல்லாம் organic, full and full organic.
போதும்.
நோண்டுக்கோ.
ம், இங்கே இருந்து செடிங்க அவங்களுக்கு போடணுமோ? எல்லோ. இந்த பாக்கெட் எத்தனை ரூபா? ஒரு பாக்கெட்டு 120ஆ?
120
இது 120, மண் 150ன்னு.
120.
மண் 120 தானா? 150ன்னு. இது மண் மாதிரி தான் இருக்குது, உரம் சொல்லியிருக்காங்க.
இது வேற எதுவுமே இல்லை, செப்டிக் டேங்க்ல உள்ள
ஆ,
இதுதான் கூட்டி வச்சு அதை உரமாக மாற்றிடுவாங்க.
ஓ, ஃப்ளைட்.
வேருக்கு போகணும்.
தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற போயிரும்ல.
போதும்.
சரி. இந்த ரோஸ் வெட்டிடுவா?
அந்த ரோஸ் வெட்டி. இந்த செம்பருத்தி.
வச்சுட்டு டியூப்பை போட்டுருவா.
ஒரு செம்பருத்தி, ஒரு ரோஸு, ரெண்டு செவந்தி. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீர்கள்?